எகிப்து நாட்டின் உயரிய விருது என்ன அப்படின்னா order of the Nile. Nile அப்படிங்கிறது உலகத்திலேயே மிக நீளமான நதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். இது எகிப்து நாட்டில் தான் ஓடுது. அந்த எகிப்து நாட்டின் உயரிய விருது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஆஃப் the Nile. அந்த எகிப்து நாட்டின் உயரிய விருதான இந்த விருதை நம்மளுடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் கிரேக்கம், கிரீஸ் நாட்டுடைய தலைநகரம் ஏதென்ஸ், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரீஸ் நாட்டுடைய மிக உயரிய விருதான அந்த கிரீஸ் நாட்டுடைய உயரிய விருதையும் மோடி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிரீஸ் நாட்டிலிருந்து அந்த நாட்டுடைய உயரிய விருதை வாங்கின முதல் இந்தியர் வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் தான். இந்த மாதிரி மிக முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்த கேள்விகளை வந்து பார்க்க போகிறோம். Yaazh IAS Academy மாணவர்களுக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து மாணவர்களுக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா இம்பார்ட்டன்ட் அவார்ட் அண்ட் ஹானர், அதாவது முக்கியமான விருதுகள் மற்றும் அதை வாங்கிய விருது வாங்கியவர்களை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்றைக்கான முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி சம்மன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சரஸ்வதி சம்மன் விருதை வந்து யார் வாங்கினா அப்படின்னா சிவசங்கரி அப்படிங்கிறவங்க. இவங்க தமிழகத்தை சேர்ந்தவங்க தான். சிவசங்கரி அப்படிங்கிறவங்க அவங்களுடைய சூரிய வம்சம் அப்படிங்கிற புத்தகத்துக்காக சரஸ்வதி சம்மன் விருதை வந்து வாங்கியிருக்காங்க. இது சம்மந்தப்பட்ட ஜிகே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி சர்ம சம்மன் விருதை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க. இதை கொடுக்கக்கூடிய அமைப்பு எது அப்படின்னா கே கே பிர்லா ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து கொடுக்குறாங்க. இந்த சரஸ்வதி சம்மன் விருதை எப்போ வந்து உருவாக்குனாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இந்த சரஸ்வதி சம்மன் விருதை வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரியே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எட்டாவது அட்டவணையில் மொழிகளை பற்றி பேசியிருக்காங்க. அந்த மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் வந்து இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அந்த இருபத்தி ரெண்டு மொழிகள்லையும் சிறந்து எழுதக்கூடிய சிறந்த எழுத்தாளர்களுக்கு இந்த இலக்கிய விருதை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இங்கே நீங்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா சரஸ்வதி சம்மன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாங்கினது அப்படின்னா தமிழகத்தை சேர்ந்த சிவசங்கரி. சரஸ்வதி விருதை வாங்கினவங்க சிவசங்கரி சூரியவம்சம் அப்படிங்கிற புக்குக்காக. அடுத்து ஐம்பத்தி ஏழாவது ஞானபீட விருது, சரிங்களா, ஞானபீத் அவார்டு, ஓகேங்களா. இது ஐம்பத்தி ஏழாவது முறையாக கொடுக்குறாங்க. இந்த விருதை வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமோதர் மௌசோ அப்படிங்கிறவர். ஸோ இதுவுமே அப்படி தான். இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருபத்தி ரெண்டு, அதில் எந்த மொழியில் நல்ல இலக்கியம் இருக்கோ அதுக்கு வந்து கொடுப்பாங்க. இந்த தாமோதர் மௌசோ அப்படிங்கிறவர் கொங்கணி எழுத்தாளர், ஓகேங்களா. கொங்கணி, மணிப்பூரி மற்றும் நேபாளி. இது எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தான் இந்த கொங்கணி அப்படிங்கிறது இந்தியாவின் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் அப்படிங்கிறதுல வந்து சேர்ந்துச்சு, ஓகேங்களா. ஸோ ஐம்பத்தி ஏழாவது ஞானபீட விருதை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இலக்கியத்திற்காக கொடுக்க கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருதுன்னு இதை சொல்லுவாங்க. ஐம்பத்தி ஏழாவது ஞானபீட விருதை வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமோதர் மௌசோ. ஞானபீட விருது தாமோதர் மௌசோ, கொங்கணி எழுத்தாளர், ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா லதா மங்கேஷ்கர் புரஸ்கார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Lata Mangeshkar Puraskar விருது அப்படிங்கிறது மத்திய பிரதேசத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு தேசிய அளவிலான விருது தான் இது. இந்த லதா மங்கேஷ்கர் உங்களுக்கே தெரியும், ஃபேமஸான சிங்கர். இவங்க இவங்க பேரில் கொடுக்குறாங்கன்னா இசைக்கு தான், சிறந்த இசை அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க இதை. இந்த லதா மங்கேஷ்கர் புரஸ்கார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாங்கினது ஆஷா போஸ்லே அப்படிங்கிறவங்க. லதா மங்கேஷ்கர் விருது மத்திய பிரதேசில் கொடுக்குறாங்க. இதை வாங்கினது ஆஷா போஸ்லே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லதா மங்கேஷ்கர் விருது ஆஷா போஸ்லே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா international prize in statistic. Okay, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் புள்ளியியல் துறையில் விருது வாங்கினது, சர்வதேச அளவில் விருது வாங்கினது யார் அப்படின்னா ராதாகிருஷ்ணன் ராவ் அப்படிங்கிறவர் தான். இப்போதைக்கு ஸ்டாட்டிஸ்டிக் அப்படின்னா ராதாகிருஷ்ணன் ராவ் அப்படிங்கிற பேர் தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும், சரிங்களா? இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் இன் ஸ்டாட்டிஸ்டிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் புள்ளியியலுக்காக சர்வதேச விருதை வாங்கினது யார் அப்படின்னா ராதாகிருஷ்ணன் ராவ் அப்படிங்கிறவங்க. அடுத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்டர் ஆஃப் the Nile அப்படிங்கிறது எகிப்து நாட்டுடைய உயரிய விருது. இதை நம்மளுடைய நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காந்தி அமைதி விருது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி காந்தி அமைதி விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யார் வாங்கினா அப்படின்னா கொரக்பூரில் கீதா அப்படிங்கிறது ஒரு அச்சகம் இருக்குது, கீதா ப்ரெஸ், அதுக்கு வந்து கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கீதா ப்ரெஸ்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. இது இந்தியாவில் கொடுக்கக்கூடிய விருதான், ஆனால் சர்வதேச அளவில் பெயர் போனது காந்தி அமைதி விருது அப்படின்னு சொல்லுவாங்க. கீதா பிரஸ் கொரக்பூருக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யாருக்கு வாங்கினாங்க, யார் வாங்கினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலி அபு அப்புறம் பேரன் போய்ம் அப்படிங்கிற ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. அலி அபு அவார்ட் அப்படிங்கிற ஒரு நபரும் அதுக்கப்புறம் பேரன் போய்ம் அப்படிங்கிறவங்களும் வாங்கியிருக்காங்க, சரிங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி அமைதி விருதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கீதா பிரஸ் கொரக்பூர், ஓகேங்களா, கொரக்பூர். அதுக்கப்புறம் இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாங்கினது யார் அப்படின்னா அலி அபு அப்புறம் பேரன் போய்ம் அப்படிங்கிறவங்க, சரிங்களா? Ali Abu award and Barenboim இவங்க காந்தி விருதை வந்து வாங்கியிருக்காங்க, காந்தி அமைதி விருதை. அடுத்து நம்மளுடைய பிரசிடென்ட் இருக்காங்கல்ல, சந்தால் பழங்குடி இனத்தை சார்ந்தவங்க, ஒடிசாவை சேர்ந்தவங்க, ஓகேங்களா? இவங்களுக்கு ஒரு உயரிய விருதை வந்து கொடுத்துருக்காங்க. இது எந்த நாட்டோட உயரிய விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரினேம் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குது. அந்த சுரினேம் அப்படிங்கிறது ஒரு நாடு. இந்த நாட்டுடைய தலைநகரம் என்ன அப்படின்னா பேரா மரிபோ அப்படின்னு சொல்லுவாங்க. சுரி நாட்டோட தலைநகரம் என்ன அப்படின்னா பேரா மரிபோ. அந்த சுரி நாட்டுடைய உயரிய விருதை வந்து நம்ம நாட்டுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்முக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த விருதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Grand Order of the Chain of the Yellow Star அப்படின்னு சொல்லுவாங்க. Grand Order of the Chain of the Yellow Star அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுன்னு அவசியம் இல்லை. சுரி நாட்டோட உயரிய விருது வந்து எல்லோ அப்படிங்கிற மாதிரி வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுட்டாவே போதும். Grand Order of the Chain of the Yellow Star அப்படிங்கிறதெல்லாம் வேணாம், சரிங்களா? எல்லோ ஸ்டார் அப்படிங்கிற விருது சுரிநேம் சுரி நாட்டில் கொடுக்குறாங்க. சுரி நாட்டுடைய தலைநகரம் பாரா மரிபோ. இதை திரௌபதி முர்மு அவர்கள் வாங்கியிருக்காங்க. அடுத்து பிரான்ஸ் நாட்டுடைய உயரிய விருது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Grand Cross of the Grand Cross, கிராஸ்னா சிலுவை, ஓகேங்களா? Grand Cross of the Legion of Honour அப்படின்னு சொல்லுவாங்க. Grand Cross of the Legion of the Honour அப்படிங்கிறது பிரான்ஸ் நாட்டுடைய உயரிய விருது. இந்த விருதை வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் தான். சரிங்களா? அப்போ பிரான்ஸுக்குலேயும் உயரிய விருதை வந்து வாங்கியிருக்காங்க. என்ன விருது அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Grand Cross of the Legion of Honour அப்படின்னு சொல்லுவாங்க. Grand Cross of the Legion of Honour அப்படின்னு சொல்லுவாங்க. நரேந்திர மோடி. பிரான்சின் உயரிய விருது என்ன அப்படின்னு பார்த்தாலும் Grand Cross of the Legion of the Honour அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான கேள்வி, இதில் சொல்லக்கூடிய எல்லா கேள்வியுமே முக்கியம்தான், அதில் இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அறுபத்தி ஐந்தாவது ராமன் மகசாசே விருது இதை வாங்கினது யார்? அறுபத்தி ஐந்தாவது ராமன் மகசாசே விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யார் வாங்கினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமன் மகசாசே விருதுங்கிறது ஆசியாவின் நோபல் பரிசு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியரும் இருக்கிறாரு, ஒரு பங்களாதேஷ், அதுக்கப்புறம் டிமோர் லெஸ்டே அப்படிங்கிற நாடு, அதுக்கப்புறம் பிலிப்பைன்ஸ். இந்த ராமன் மகசாசே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் நாட்டுடைய முன்னாள் பிரசிடென்ட் அவர். சரிங்களா? அவருடைய நினைவாக இந்த விருது வழங்கப்படுது. இந்த அறுபத்தஞ்சாவது ராமன் மகசாசே விருதை ரவி கண்ணன் அப்படிங்கிற ஒரு இந்திய நாட்டை சார்ந்தவர் டாக்டர் ரவி கண்ணன் வந்து ராமன் மகசாசே விருதை வாங்கியிருக்காரு. அடுத்து ரக்ஷந்த், அந்த பேரை ஞாபகம் வச்சிங்க, ஒரு ஆர்டராக ஞாபகம் வச்சுக்கலாம். ராமன் மகசாசே விருதை வாங்கினது ராலே ஆரம்பிச்சிருங்க, ரவி கண்ணன், ரக்ஷந்த். ஓகேங்களா? ரெண்டு பேர் வந்துருச்சா? ரக்ஷந்த் வந்து பங்களாதேஷ் நாட்டை சார்ந்தவர். ரவி கண்ணன், ரக்ஷந்த். அதுக்கப்புறம் யூஜெனியோ லெமோஸ் அப்படிங்கிறவர். சரிங்களா? யூஜெனியோ லெமோஸ் அப்படிங்கிறது, இந்த யூஜெனியோ லெமோஸ் அப்படிங்கிறது எந்த நாடு அப்படின்னா டிமோர் லெஸ்டே அப்படிங்கிற நாட்டை சார்ந்தவர். யூஜெனியோ லெமோஸ் அப்படிங்கிறது டிமோர் லெஸ்டே அப்படிங்கிற நாட்டை சார்ந்தவர். டிமோர் லெஸ்டேவோட தலைநகரம் டில்லி. ஓகேங்களா? அடுத்து மிரியம் கரோனல் ஃபெரர். இந்த கரோனல் ஃபெரரை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஃபெரர் அப்படிங்கிறவர் வாங்கியிருக்காரு. இவர் அந்த ராமன் மகசாசே விருது பிலிப்பைன்ஸில் தான் கொடுக்குறாங்க. அந்த நாட்டை சார்ந்தவர் தான் இந்த கரோனல் ஃபெரர் அப்படிங்கிறவர். கரோனல் ஃபெரர் அப்படிங்கிறவங்க. அப்போ நாலு பேர் வாங்கியிருக்காங்க ராமன் மகசாசே விருதை. இது அறுபத்தி ஐந்தாவது முறையாக இந்த அவார்டை கொடுத்துருக்காங்க. யார் யார் ராமன் மகசாசேனா திருப்பி ராவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Ravi Kannan from India, Rakshanth from Bangladesh, அதுக்கப்புறம் Eugenia Lemos from Timor Leste, Timor லெஸ்டேவுடைய தலைநகரம் டில்லி. அப்புறம் கரோனல் ஃபெரர், இவர் வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டை சார்ந்தவர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லோகமானிய திலக் அப்படிங்கிறது இது தேசிய அளவில் கொடுக்கக்கூடிய விருது தான். இந்த லோகமானிய திலக் தேசிய விருதை வந்து பார்த்தீங்கன்னா புனேவில் கொடுப்பாங்க, மகாராஷ்டிராவில். அங்கே தானே பிறந்தார் இல்லையா பாலகங்காதர திலகர். ஸோ அவருடைய பேரில் லோகமானிய திலக் தேசிய விருதை கொடுப்பாங்க. இதை இந்த வருடம் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
அதேமாதிரி மோடி அவர்கள் பப்புவா நியூ கினியா கினியா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குல்ல, காக்ரெக் கினியா, அந்த தலைநகரம் காக்ரெக், அந்த கினியா நாடு ப்ளஸ் ஃபிஜி அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு இல்லையா, அந்த நாட்டோட உயரிய விருதும் வாங்கியிருக்காங்க. இப்போ மோடி அவர்கள் ஞாபகம் வரும்போது உங்களுக்கு என்னென்னலாம் ஞாபகம் வரணும் அப்படின்னா, எகிப்து நாட்டோட உயரிய விருது, பிரான்ஸ் நாட்டோட உயரிய விருது, எகிப்து நாடு, பிரான்ஸ் நாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிரேக்கம், ஓகே கிரேக்கம் கிரீஸ் அந்த நாடு, எகிப்து, பிரான்ஸு, அடுத்து கிரீஸு, அதுக்கப்புறம் நியூ கினியா, பப்புவா நியூ கினியா, அதுக்கப்புறம் ஃபிஜி, இந்த நாட்டோட உயரிய விருது ப்ளஸ் மகாராஷ்டிராவில் லோகமானிய திலக் அப்படிங்கிற விருதையும் வாங்கியிருக்காங்க. பிரசிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க சுரினேம், ஓகே, அந்த நாட்டுடைய உயரிய விருதான உயரிய விருதான Grand Order of the Chain of the Yellow Star அப்படிங்கிறத வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? சரஸ்வதி சம்மன் விருது சிவசங்கரி, ஞானபீட விருது தாமோதர், லதா மங்கேஷ்கர் விருது ஆஷா போஸ்லே, புள்ளியியல் அப்படின்னா யார் ஞாபகம் வரணும்? Radhakrishnan Rao. Order of the Nile அப்படின்னா எகிப்து நாட்டோட உயரிய விருது நரேந்திர மோடி அவர்கள். நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.